New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கே எஸ் ஸ்ருதிகலை. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா ஆஹ், Lakshmikanthan. அவர் வந்து ஒரு சீனியர் ஸ்டில் போட்டோகிராஃபர். அதாவது பிளாக் அண்ட் ஒயிட் முதல் இன்னைக்கு டிஜிட்டல் வரைக்கும் அவர் வந்து வலம் வந்து எல்லா நடிகரையும் வந்து போட்டோ எடுத்திருக்காரு. அதுல குறிப்பா ப- சொல்லணும்னா MGR, சிவாஜி, அப்புறம் வந்து கே ஆர் விஜயா, இன்னும் ஏகப்பட்ட பேர், இப்போ தனுஷ் வரைக்கும் ஆஹ், எல்லாரையுமே எடுத்திருக்காருங்க. அவரோட அவரோட கேமரா கிளிக் பண்ணாத ஆர்டிஸ்டே கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான். இன்னொன்னு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கே பாலாஜி அவரோட ப்ரொடக்ஷன்ல தான் நிறைய படங்கள், சிவாஜி கணேசன் சாரா இருக்கட்டும், MGR சாரா இருக்கட்டும், அவங்க படங்கள் தான் நிறைய வந்துட்டு இருந்தது. அவர் ப்ரொடக்ஷன்லயும் வந்து இவர் தான் மோஸ்ட் லீடிங் போட்டோகிராஃபரா இருந்திருக்காரு. அவர் படங்கள், அந்த படங்கள்லயும் இவர் தான் இருந்தது. இப்போ வரையும் டிஜிட்டல் வேர்ல்டு வரைக்கும் அவர் டிராவல் பண்ணியிருக்காரு. அவரோட சில அனுபவங்களை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காரு. வீடியோக்குள்ள போய் பாருங்க, அவரோட ப- அனுபவத்தை கேளுங்க.
ரொம்ப நொடிஞ்சு போன காலத்தில் கூப்பிட்டு வச்சு சந்திரபாபு ராஜா படத்தெல்லாம் வேஷம் கொடுத்து மூணு நாலு கேரக்டர் சந்திரபாபு அதில் மூணு கேரக்டரும் ரெண்டு கேரக்டர் பண்ணியிருப்பார் ராஜா படத்தில்.
ஆமா.
அது மாதிரி வேலை கொடுத்து அவருக்கு அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். அது மாதிரி ரஜினி தே இது என்ன ரஜினி வச்சு பண்ணோம் தான் பண்ணோன்னா அந்த கேரக்டர் கொடுத்து ரஜினி வச்சு அந்த படத்தை பண்ணோம். அந்த படத்தை பண்ணப்போது நல்ல பழக்கம். அதுக்காக இருக்கான ரஜினி எனக்கு நல்ல பழக்கம்னால நல்லா கோஆப்ரேட் பண்ணி ரொம்ப ஜாலியாக இருப்போம். அது போகிறோம் இதெல்லாம் போனால் அதுக்கு அடுத்தது டீ பண்ணோம்.
ஆ.
டீ பண்ண போது சிலோனுக்கு போய் அங்கே போய் உட்காந்து எல்லாம் அங்கே இப்போ ஜாலியாக நைட் காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு எழுந்துக்குவார். வாக்கிங் போகலான்னு எனக்கு கூப்பிடுவார். அட போங்க சார் நீங்கள் அப்படின்னு. சார்லாம் இல்லை, சாரி சாருங்கிறதெல்லாம் ஓகே, அது வேறு விஷயம். பட் அப்போ இருந்தது எனக்கு சார் பொறுத்த வரைக்கும் ரஜினியும் சரி கமலும் சரி இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்கள வந்து ரஜினி கமல் நான் கூப்பிட்டு பழக்கப்பட்டிருக்கேன்.
ஆமா.
ஏன்னா அப்படி நண்பர்களாக இருந்ததுனால வேண்டி ஆரம்ப காலத்துலேருந்து அவர் அவர் கமல் வந்து சின்ன வயசில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் களத்தூர் கண்ணு அதுலேருந்து பழக்கம்.
அப்படிதான் நான் பழக்க முடியும்.
அதுக்கப்புறம் கமல் நல்ல ஃப்ரெண்ட்லியாக பழக்கம்.
ஆமா. நல்லா ஃப்ரெண்ட்லியா பழக்கணும்.
அந்த கமல் இன்றைக்கி கூட கமல் கமல் தான் கூப்பிடுவேன். இப்போ நடந்த படம் கூட சுரேஷ் பாலாஜி படம் நடந்தது, பாபநாசம், அதெல்லாம் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தேன். ரஜினி சார் இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் கூப்பிட்டு போயிட்டு பழக்கம் இருக்குது. மோஸ்ட் ப்ராப்ளி எல்லா ஆர்டிஸ்ட்டும் நான் பேர் சொல்லி கூப்பிட்டு சாருங்கிறது எனக்கு தோணலை, வர்ற தோணலை. அது மாதிரி அது மாதிரி இருந்ததுனால அது மாதிரி அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சொல்ல போனால் எனக்கு பாலாஜி காம்பவுண்டில் நான் ஒருத்தன் இருந்தேங்கிற ஒரு பெரிய மரியாதை எனக்கு இருந்தது.
ஃப்ரெண்ட்லியா இருந்தீங்க. அதனால அப்படி.
பாலாசாருக்கு வந்து அந்த இதில் கம்பெனி போட பார்த்தல சினிமா சர்க்கிளில் பெரிய ப்ரொடியூசரு. அந்த கம்பெனியில் அதை பார்த்து பாலாசார் கம்பெனி படத்தில் ஆக்ட் பண்ணுறதுக்காக வேண்டிய சில நடிகர்கள் காத்திருந்தவங்க காலம் உண்டு.
ஆமாம்.
அந்த கம்பெனிக்கு படம் கிடைக்குமான்னு அந்த ஒரு அந்த ஒரு மரியாதை தான் எனக்கு கிடைச்சது. அந்த மரியாதையில் நான் அப்படியே பிக்கப் பண்ணி ஆரம்ப பண்ணேன். அதே மாதிரி இப்போ அங்கே கம்மங்கிட்டையும் சரி எழுந்திக்கிட்டையும் சரி அந்த லெவலில் தான் பழகிட்டு இருக்கேன். டீ படத்தில் இப்படி தான் போவோம். ஆறு மணி ஆறு மணி ஆறு மணி போகலாம் வாடினாரு போவோம். எங்கேயோ போவார். சிலோன் படத்தில் விட்டு அந்த அந்த எங்கேயோ காட்டு பக்கம் போயிட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு திருப்பி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு இப்படி பழக்கமாச்சு.
சரிங்க அண்ணா, நீங்கள் நீங்கள் வந்து இதுவரை எத்தனை படம் பண்ணியிருக்கீங்க?
அடுத்து
அதில் MGR படம் ஏதாவது ஒரு படம் பண்ணியிருக்கீங்க?
MGR படம் நான் இண்டிபெண்டாக பண்ணல சார். அதான் அந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கல.
ஆ
MGR படம் வந்து குடியிருந்த கோயிலில் வந்து நான் ஒரு சாங்குக்கு எடுத்தேன்.
கரெக்டுங்களா?
ஆடலூர் பாடல என்ன கேட்டு ரெசிபி எல் விஜயலட்சுமி விஜயலட்சுமி சாங் ஒன்று இருக்குல்ல, அந்த சாங்குக்கு வந்து நீ இப்போ சொன்ன பாருங்க, சாரதிக்கு உடம்பு சரியில்லாத MGR படத்துலேருந்து சிவாஜி படத்துக்கு நம்சாருன்ட்டு.
ஆமாம் ஆ ஆ ஆமாம் ஆமாம். சாரதி சார்.
அதே மாதிரி அவருக்கு உடம்பு ரொம்ப அது அப்போ நான் சொன்னது வந்து சும்மா நான் சொன்னார் MGR படத்துக்கு போகிறதுக்காக வேண்டி. இது நிஜமாலுமே அவருக்கு உடம்பு சரியில்லாத போச்சு. அப்போ சிவாஜி படம்லாம் ஒன்றும் இல்லை, நிஜமாலுமே அவருக்கு உடம்பு சரியில்லாது எழுந்திருக்க கூட முடியாத அளவுக்கு கொஞ்சம் சீரியஸாக இருந்ததுனால அவங்க ப்ரொடக்ஷன்லாம் பேசி டைரக்டர்லாம் பேசி, அப்போ டைரக்டர் யார் தெரிய ஞாபகம் இல்லை, அதெல்லாம் பேசி இது மாதிரி நான் அசிஸ்டண்ட்டு நல்லா பண்ணுவோம், அவனை அனுப்புகிறேன் அப்படின்னாரு. சரி சரி எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு கேமரா அவர் சொன்னார், சிவாஜி சார்னா ஓகே, நீ இப்போ அவுடோர் சாங்கில் எடுத்துட்டா சரி, இது வந்து MGR படம், அவர் வந்து ரொம்ப பண்ணுவார். ரெண்டு கேமரா ரெண்டு கேமரா ஸ்டாண்டில் போட்டு தான் எடுக்கணும்.
ஒரே ஸ்டாண்டில்
அப்போல்லாம் வந்து ஹை ஸ்பீடு ஃபிலிம்லாம் கிடையாது சார்.
தெரியாது.
அது ஒன்று மெயின் உங்களுக்கு சொல்ல விஷயம். இப்போ தான் ஸ்பீடு
ஐஎஸ்ஓலாம் இப்போ தான் ஏறி.
டிஜிட்டல் டிஜிட்டல் இருபதனாயிரம் முப்பதனாயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்துக்கெல்லாம் ஸ்பீடு வருது.
ஆமாம்,
ஹண்ட்ரட் டேஸு போனால் டூ ஹண்ட்ரட் டேஸு, அதுக்கு மிஞ்சி போனால் ஃபோர் ஹண்ட்ரட் டேஸு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்தது. அந்த ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ் ஃபிலிமில் ஏன் யூஸ் பண்ண மாட்டோம்னா, அதை எடுத்தாக்கா பெருசாக ப்ளோ பண்ண முடியாது, கிரைன்ஸ் வரும்.
ட்ரெயின் சொல்லுவோம்.
இதனால் வேண்டி நாங்கள் அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரேர். ரொம்ப நைட் எஃபெக்ட் கா ராஜா இருந்தால் தான் யூஸ் பண்ணுவோம், அப்படி சமாச்சாரம். அதனால வேண்டி அதை யூஸ் பண்ண மாட்டோம். அப்போ ஸ்டாண்டு போட்டு தான் எடுக்கணும். One by fourth second click tick அப்படின்னு வரும் சவுண்டு. கொஞ்ச நேரம் ஷட்டர் ஓப்பன் ஆகி தான் க்ளோஸ் ஆகும்.
ஆமாம்.
அப்படி தான் கலர் பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டு ஸ்டாண்டை எடுத்துட்டு இதை எடுக்கணும் கலரு, இதை எடுத்து முடிஞ்சானே பிளாக் அண்ட் ஒயிட் எடுக்கணும். ரெண்டு கேமரா ஸ்டாண்டில் போட்டு நான் ஃப்ளாட் ஓரத்தில் நின்றுட்டுருக்கேன். கேமரா கொஞ்சம் டார்க்கான கொஞ்சம் லைட்டு இருக்கப்பட்ட இடத்துல நிற்கிறேன். ப்ரொடக்ஷன் மேனேஜரு சொன்னார், எங்கள் உள்ளே இருந்து அவர் MGR முதல்ல தெரியும், இப்போ இருக்கிற ஒரு அளவுக்கு தெரிஞ்சவங்களும் தெரியும். அவர் உள்ள வர்றதுக்கு முதல்ல உள்ள யாரெல்லாம் இருக்காங்கங்கிற பூரா டீட்டெயில்ஸ் அவர் ரெக்கார்டு அங்கே போயிடும். மானிட்டர் இப்போ தான் இப்போ தானே மானிட்டர் இல்லை, கேமரா கேமரா வருது.
மானிட்டர்
அங்கே நோட்டட் போயிடும். அங்கே போயிட்டு எல்லாம் சொல்லுவாங்க, இவங்க இவங்க இருக்காங்க, இவங்க செட்டில் இருக்காங்க, இவங்க நிற்கிறாங்கன்னு. ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் சாரி சார் உடம்பு சரியில்லை, அவருக்காக வேண்டி அவர் அசிஸ்டண்ட் ஒருத்தர் பையன் லக்ஷ்மிகாந்தன் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் அங்கே இருக்கார். ஓகே ஆகிப்போச்சு. ஆடல் பாடல் சாங் ஒரு ரெண்டு மூணு ஷாட்லாம் நடந்தது. ஒரு மிட் ஷாட், இது வரைக்கும் முக்கால்வாசி க்ளோஸ்அப் க்ளோஸ்அப்லாம் முக்கால்வாசி ஷாட்டு, மிட் ஷாட்டு, மூணாவது ஷாட்டு, நாலாவது ஷாட்டு. அவர் நான் நிற்கிறத பார்த்துட்டாரு, ஷேடோவில் அவர் டல் லைட்லேயே பார்த்துட்டாரு. பார்த்துட்டு மூணாவது ஷாட்டை நாலாவது ஷாட் முடிஞ்சதுக்கப்புறம் லைட் ஆஃப் அப்படியே முடிஞ்சதுக்கப்புறம் யாரோ விட்டு அவங்க இப்போ அந்த பையனை வர சொல்லுங்க. பையன் சொன்னாரா என்ன சொன்னாரான்னு தெரியாது, கூப்பிடு கூப்பிடுன்னு சொன்ன.
இல்லை,
லைட் போட்டாங்க. லைட் போட்டோன்னே யாரோ கூப்பிட்டாங்க, மேனேஜர் சார் கூப்பிட்றாரு. சரின்னு போனேன். அவர் அங்கேருந்து சொல்கிறாரு, கேமரா கேமரா எடுத்துனோம் அப்படின்னாரு. சரின்னு கேமரா எடுத்துன்னு போய் அங்கே வச்சேன். அப்போல்லாம் ரோலு பன்னெண்டு தான் எடுக்க முடியும்.
ஒன் டுவெண்ட்டி தானே?
ஒன் டுவெண்ட்டி ரோலில் டுவெல் ஃபோட்டோ தான் எடுக்க முடியும்.
ஆமாம், போடணும்.
அதுக்கு மேலே இன்னொரு ரோலை போடணும். அதுதான் ஆச்சு. புது ரோல் போட்டிருக்கீங்களான்னாரு. ஆமாம் சார். கலரு கலர் ஆமாம் சார். சரி எடுங்க. லாங் ஷாட் மிட் ஷாட் ஆச்சு. கேமராமேனை கூப்பிட்டு காலுக்கெல்லாம் லைட் இருக்கா? இல்லை சார் கொஞ்சம் பண்ணிக்கிறேன் பண்ண பண்ணாங்க. ஃபுல்லாக பார்த்துங்க, ஃபுல்லாக எடுங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த விஜயலட்சுமி பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சின்னு அது ஒரு நாலு ஸ்டில், இது ஒரு மிட் ஷாட்டில் ஒரு மூணு நாலு ஸ்டில், எட்டு ஒம்பது ஸ்டில் ஆகிப்போச்சா. கொஞ்சம் கிட்ட வாங்க கிட்ட வாங்க கிட்ட வாங்க, இது வரைக்கும் வச்சுங்க, இது வரைக்கும் ஓகே. கட்டி பிடிச்சின்னு அதில் ஒரு பன்னெண்டு ஆகிப்போச்சு. பன்னெண்டு ஆயிடுச்சா? ஆ ஆயிடுச்சு சார். கலர் ஓகே, கலர் அது மாதிரி எடுத்துட்டேன். ஓகே ஓகே சரியா போச்சா? சரி okay sir. Colour black and white colour திரும்ப போச்சு, திரும்பி போச்சு சார். ஆச்சு முடிஞ்சது. சரி ஓகே நீங்கள் ரெஸ்ட் எடுத்துங்க ஓகே அப்படின்னாரு. அன்னைக்கு பிரேக் விட்டதுக்கு அப்புறம் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்க சார் வண்டி கொடுக்குறேன் நீங்கள் போய் வீட்டில் வீட்டில் யார் எங்கன்னா சார் ஷூட்டிங் இல்லை சார், அண்ணா வந்து உங்களை போகிற படம் பண்ணுறது உடனே எடுத்தாச்சு இல்லை, எங்கள் வீட்டுக்கு போய் சொல்லிட்டாரு.
ரெஸ்ட் இல்லை.
சரி விட்டு வந்து சொன்னேன். எடுத்துட்டேயா? எடுத்தேன் சார், இது மாதிரி இது மாதிரி நடந்தது. கலரு கலரு ரெண்டு ஒரு இது ஒன்று பரவாயில்லையா, உனக்கு நின்று ஃபோன் போட்டு அது மாதிரி எடுத்துட்டு லாங் ஷாட்டு மிட் ஷாட்டு கிட் ஷாட்லாம் எடுத்துட்டு வந்து உடனே போயிட்டு பிளாக் அண்ட் ஒயிட் கலர் பண்ண முடியாது. அப்போ இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, கொடாக் ஃபிலிமில் எடுத்தோம்னா கலரில் இங்கே எங்கேயும் ப்ராசஸிங் கிடையாது.
அங்கே தான்
இந்த ஃபிலிமை வந்து நான் கொடாக் ஆஃபீஸில் கொடுத்தா அவன் பாம்பேக்கு அனுப்புவான்.
பாம்பே அனுப்பிச்சு டெவலப்.
பாம்பேக்கு அனுப்பிச்சு ரெண்டு வாரம் கழிச்சு தான் வரும்.
ஆமாம்
ரெண்டரைக்கு ரெண்டரை ஸ்கொயர் பிரிண்ட் வரும்.
ஆமாம்
பின்னால் லைட் இருக்குது, சைடில் லைட் இருக்குது, ஆள் நிற்கிறான், இதெல்லாம் என்ன வந்தாலும் வரும், அப்படியே தான் வரும்.
வரும்.
அது வந்து கட் பண்ணி வராது. வந்து ரெண்டரைக்கு ரெண்டரைல சின்னில் பன்னெண்டு ஃபோட்டோ வரும். பன்னெண்டு ஃபோட்டோனா பன்னெண்டு ஃபோட்டோ வரும். அது வந்து ப ரெண்டு வாரம் கழிச்சு வரும். ஏழு பதினாலு நாள் வச்சு பதினஞ்சாவது நாள் பதினாறாவது நாள் எனக்கு வரும். கொடாக் ஆஃபீஸ்க்கு வரும். கொடாக் ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம போய் வாங்கின்னு வந்து அதை ஆல்பம் ஓட்டுக்கிறோம். இதுதான் கதை கதை. அதை தவிர நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கா அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை எடுத்தாச்சு, சாதிக்கிட்ட கூட அவர் கொடக்கு எங்கே அமிச்சுவார். நம்ம எடுத்துருமே, நமக்கு பிளாக் அண்ட் ஒயிட் இருக்கணும், சும்மா இருக்குமா கை காலு?
ஆ போய் இப்போ
உடனே போய் டெவலப் பண்ணி பிரிண்டெல்லாம் போட்டு சாதிக்கிட்ட காமி நல்லா இருக்கு அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு அங்கே கொண்டு போய் காமிச்சாரோ பார்க்கலையோ இல்லையோ அதை பற்றி தெரியும் எனக்கு தெரியாது. சிவாஜி சார் பொறுத்த வரைக்கும் காமிச்சாரு, பேசினாரு, ஓகே சரியாக போச்சு.
அவர் ஆனால் அதெல்லாம் கண்டுக்க மாட்டார்ல சார்.
ஆ
படம் வந்திருக்கா, ஸ்டில்லு இருக்கா, அதெல்லாம் பார்க்க மாட்டார்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் MGR படத்தில் நான் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு சந்தர்ப்பமே கிடைக்கல, வாய்ப்பும் கிடைக்கல. இண்டிபெண்டாக பண்ணக்கூடிய சந்தர்ப்பமும் வாய்ப்பும் கிடைக்கல, அவ்வளோதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.